Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 7ஆம் பாகம் 2ஆம் அத்தியாயம், குரு சிஷ்ய உறவு. அதில் sraththai வேதத்திடமும் குருவிடமும். நடுவிலே ஒன்று சொன்னேன், ஏதாவது ஒன்றுக்கு ஸ்வய புத்தியை கீழ்ப்படிய பண்ணி நம்பிக்கையோடு அடக்கமாக ஏற்றுக்கொள்கிறதே ஒரு உசந்த அனுபவத்தை கொடுத்துவிடும் என்று. இத்தனை நீட்டி சொன்னதற்குத்தான் சின்னதாக ஒரே வார்த்தை sraththai என்று இருக்கிறது. வேதத்திலும் அதை அனுசரித்த தர்ம சாஸ்திரத்திலும் அவற்றையெல்லாம் எடுத்துச் சொல்லும் ஆச்சாரியனிடமும் நமக்கெல்லாம் அது ஒன்று இருந்துவிட்டால் போதும், வேறே ஒன்றுமே வேண்டாம். புத்தியால் தான் நாம் வெளிலோகத்தில் சகலமும் தெரிந்து கொள்கிறோம். ஆனால் அதே புத்திதான் உள்லோகத்தில் பரம தத்துவத்தை நாம் தெரிந்து கொள்ள முடியாமலும் குறுக்கே நிற்கிறது. அம்பாள் அதை இப்படி பண்ணி போட்டிருக்கிறாள். இப்படி சோதனை ஒரு பக்கம் பண்ணினாலும் இன்னொரு பக்கம் அந்த புத்திக்கு புத்தி சொல்லி உனக்கு உள்லோகத்தில் பிரவேசித்து தத்துவார்த்தம் தெரிந்து கொள்ள அதிகாரம், அத்தாரிட்டி அத்தாரிட்டி என்றேனே, அது இல்லை. அந்த லோக சமாச்சாரம் ஈஸ்வரனே வேதமாக கொடுத்து ரிஷிகள் மூலம் வெளிவந்திருப்பதில்தான் இருக்கிறது. ஆகவே உள்ளோக வழிக்கு குறுக்கே நிற்கிற புத்தியை படுக்க போட்டு வேத சாஸ்திரங்களை பிடித்து கொண்டு போ என்று எடுத்து கூறி நல்லபடியாக திருப்பிவிட மகான்களை ஆச்சாரிய புருஷர்களை அனுப்பி வைக்கிறாள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து சரணாகதி. புத்தியை படுக்க போடுகிறது தான் சரணாகதி. அதற்கு அடையாளமாகத்தான் பௌதீக காரியமாக சிம்பாலிக்காக நமஸ்காரம் என்று ஆக்கி கொடுத்திருக்கிறது. புத்தி என்று மூளையை சம்பந்தப்படுத்தித்தானே சொல்கிறோம். பாதத்துக்கு மேலே 8ஆம் சரணாகத தலையுச்சியில் இருக்கிற அந்த மூளையை பூமி மட்டத்தில் படியவிட்டுத்தானே கீழே விழுந்து நமஸ்காரம் பண்ணுகிறோம். கீழ்ப்படிதல் என்ற உள் பாவத்திற்கே நமஸ்காரம் வெளியடையாளம். வேதத்திற்கு, வேதத்தின் பரம தாத்பரியமான ஈஸ்வரனுக்கு மூளை கீழ்ப்படியும் சரணாகதிக்கு அடையாளமாக சரீரம் கீழே பூமியில் படியும்படி கிடக்கிறதே நமஸ்கார கிரியை. இங்கே புத்தி காரியமில்லை, அதன் இடத்தில் sraththai நம்பிக்கை என்ற உணர்ச்சி இருக்கிறது.
பிரத்யக்ஷமாக ஒன்றை தெரிந்து கொள்வதில் ஜுவாலை வீசினால் உஷ்ணம் என்று, பனிவாடை வீசினால் குளிர் என்று, இப்படி பிரத்யக்ஷமாக அநேகம் தெரிந்து கொள்வதில் இது உஷ்ணந்தான், இது குளிர்தான் என்று புத்தி எப்படி சந்தேகமில்லாமல் நிச்சயமாக இருக்கிறதோ அந்த மாதிரியே அப்பிரதட்சணமான பரலோக ஆத்மலோக விஷயத்தில் வேத சாஸ்திரம் சொல்கிறதுதான் சத்தியம் என்ற நிச்சயமான உணர்ச்சியாக அந்த நம்பிக்கை இருக்க வேண்டும். அதற்குத்தான் sraththai என்று பெயர். அந்த ஸ்ரத்தையை மூலதனமாக்கி கொண்டால் அது நம்மை கொண்டு போய் நிறுத்தும் பரிபூர்ணமான கீழ்ப்படிதலுக்கே சரணாகதி என்று பெயர். அங்கே நம் புத்திக்கு வேலை இல்லை, எந்த கேள்விக்கும் இடமில்லை. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவாச்சரணம்.